16 வயதினிலே படத்தை ஹிந்தியில் எடுத்த போது அது ஏன் தோல்வியடைந்தது தெரியுமா? 16 வயதினிலே படத்தை எடுக்க தீர்மானித்து கமலையே நடிக்க வைக்க அழைக்கிறார் பாரதிராஜா. ஆனால் அவரோ கால்ஷீட் பிரச்சனையால் வேறு ஹிந்தி நடிகரை நடிக்க வைக்கச் சொல்கிறார். பின் கமலே அமோல் பலேகரை சிபாரிசு செய்கிறார். சிபாரிசு செய்ததோடு அல்லாமல் அமோல் பலேகரை தொடர்பு கொண்டு படத்தை பற்றி சொல்கிறார். படத்தை பார்த்த அமோல் ஸ்ரீதேவியின் நடிப்பில் வியந்து போகிறார். ஆனால் கமலின் நடிப்பை தன்னால் கொண்டு வர முடியுமா என அவருக்கு சந்தேகம். கமல் அவரோடு பேசி சம்மதிக்க வைக்கிறார். ஸ்ரீதேவியை ஹிந்திக்கு பாரதிராஜா அழைத்த போது அவர் மறுக்கிறார். பாரதிராஜா தானே முழு பொறுப்பு என்று ஏற்றுக்கொண்டு ஸ்ரீதேவியை சம்மதிக்க வைக்கிறார். படம் வெளியாகி பெரும் தோல்வியடைகிறது. தோல்விக்கு இரண்டு முக்கிய காரணங்கள். படம் ஹிந்தி படம். ஆனால் வசனங்களை எழுதிய வசனகர்த்தா பீகாரின் பேசுமொழியான போஜ்புரியில் எழுதிவிடுகிறார். பாரதிராஜா இயற்கையாக வரவேண்டும் என கேட்டதால் அவர் எழுதியிருக்கலாம். அந்த பேச்சு மொழி பாலிவுட் ரசிகர்களால் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. இரண்டாவது வில்லன் பரட்டையின் ரோல். ரஜினி என்கிற கரடு முரடான இளைஞன் பாத்திரத்தில் ஷான் படத்தில் மொட்டை வில்லனாக நடித்து குல்பூஷன் கர்பந்தா என்கிற மீடியம் வயது நடிகரை நடிக்க வைக்கிறார் பாரதிராஜா. வயதான மென்மையான முகம் எடுபடவே இல்லை. ஆனாலும் படம் வெளியானதும் அமோல் பலேகருக்கு ஒருவரிடமிருந்து படத்தை நடிப்பை பாராட்டி கடிதம் வருகிறது. அந்த கடிதத்தில் ஸ்ரீதேவி மென்மையான புதுமையான ஹிந்தி பட உலகுக்கு தேவையான நடிகை என பாராட்டி எழுதப்பட்டிருந்தது. எழுதியது பின்னாளில் ஸ்ரீதேவியின் கணவரான போனி கபூரின் தந்தை சுரீந்தர் கபூர் என்பது ஆச்சரியமான விஷயம்.